காவல்துறை எங்களை கைது செய்கிறார்கள். மேலும் பாதிக்கப்பட்டவர்கள் நீதிமன்றத்துக்கும் சென்றிருக்கிறார்கள். ஆனால் நீதிமன்றத்தின் முடிவு வரைக்காவது காத்திருங்கள் என்றால் அதுவும் காத்திருக்க மாட்டேங்கிறார்கள். நாங்கள் ஒரு பேச்சுவார்த்தைக்கு ஏற்படுவோம்னு சொன்னா அதுவும் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஆகவே மாவட்ட நிர்வாகத்தின் இந்த அராஜக போக்கை வன்மையாக கண்டிக்கிறோம். வேலை சிவகுமார் எங்களை வந்து அரெஸ்ட் பண்றோம்னு சொல்லிக்கிறாங்க காவல்துறை. நாங்க மண்டபத்துக்கு போனோம்னா எங்களுடைய பெயர் முகவரி கொடுக்க மாட்டோம். ரெண்டாவது வந்து உணவருந்த மாட்டோம். இரவு வந்து எங்களை விடுதலை பண்ணாலும் நாங்க வந்து அங்க இறக்கி விட்டாலும் மறுபடியும் நாங்க இங்கதான் வந்து அமருவோம், குடியிருப்போம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்ப வந்து இந்த மக்கள் வந்து இங்க இருக்கிற மக்கள் வந்து ரேஷன் கார்டு ஆதார் கார்டுல இந்த அட்ரஸ்ல தான் வச்சிருக்காங்க. ஆனா இந்த அட்ரஸ்ல இருக்கிற ரேஷன் கார்டு ஆதார் கார்டு கொடுத்து போட்டு நிலைமை இல்லைன்னு சொன்னா என்ன பண்றதுங்கிறதுனால நாங்க வந்து ரேஷன் கார்டு ஆதார் கார்டு இப்ப வட்டாட்சியர்கிட்டயே வழங்கிட்டு போயிடுறோம், இல்லைன்னா ரோட்ல வச்சு விட்டு போயிடுறோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இது ஜனநாயக நாடு அல்ல. ஜனநாயக நாட்டில் தூக்கு தண்டனை கைதி கூட கடைசி ஆசை என்னன்னு கேட்கறாங்க. மரண தண்டனை கைதி கூட அடுத்த அப்பீலுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனா இந்த திருப்பூர் மாவட்டத்தில் மட்டும் எந்த இது காரணம் அவங்க வச்சதுதான் சட்டம் சொல்லி பண்ணிட்டு இருக்காங்க. இது ஏற்புடையதல்ல. இது ஜனநாயக மாண்புகளுக்கு விரோதமானது.
சிறுபான்மையினரை பாதுகாக்கக்கூடிய திமுக அரசுல.
சிறுபான்மை மக்கள் சொல்லு, சிறுபான்மை மக்கள்.
சொல்லிட்டு சொல்லிட்டு சொல்லி.